Hi friends, happy Sunday. இன்றைக்கி நாங்கள் மீன் எடுத்திருக்கோம் பாருங்கள், காணாங்கத்தை மீன். இந்த மீன் மொத்தமே முந்நூறுபான்னு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வாங்கலாமான்னு பாருங்கள். இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு கலந்துக்கலாம். வறுக்கிறதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளெயின் சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிக்சிங் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு பார் ஃப்ரெண்ட். இப்போ கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் பொறுத்து வறுத்துடலாம். குழம்புக்கு கிளிச்ச மீன் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். மீன் ஊறட்டும் பாருங்கள்.